வணக்கம் வேலூர் மாவட்டம் மக்களே. இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னா, வேலூரையே உலுக்கியுள்ள கத்தி குத்து சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போறோம். விளையாட்டு வினையானதுன்னு சொல்லுவாங்க. ஆனா வேலூர்ல ஒரு சின்ன கிரிக்கெட் சண்டை நிறைமாத கர்ப்பிணி ஒருத்தரோட உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சிருக்கு. வேலூரையே உலுக்கியிருக்கிற ஒரு சம்பவம். அப்படி என்னடா நடந்தது என்பதை இப்போ நாம விரிவாக பார்ப்போம். வேலூர் மாநகர் அலங்கார் தேட்டர் பின்புறமுள்ள ரங்கசாமி நகரை சேர்ந்தவர் கீர்த்திகா. ஒன்பது மாத கர்ப்பிணியான இவருக்கும் பக்கத்து வீட்டில் வசிக்கும் சதீஷ் இருபத்தி நான்கு என்பவனுக்கும் கீர்த்திகாவின் அண்ணன் சக்திவேல் இருபத்தி ஐந்து என்பவருக்குமிடையே சில மாதங்களாக முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. சுமார் ஐந்து மாதங்களுக்கு முன் கிரிக்கெட் விளையாட்டின் போது ஏற்பட்ட கைகலப்பு நாளடைவில் இரு குடும்பத்தினரிடையே பகையாக மாறியுள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு சக்திவேலுக்கும் சதீஷுக்கும் இடையே மீண்டும் மோதல் வெடித்துள்ளது. அப்போது கத்தியை மறைத்து வைத்திருந்த சதீஷ் சக்திவேலின் தலையில் குத்திவிட்டுள்ளான். சக்திவேல் நிலை தடுமாறி கீழே விழுந்தபோது மோதலை விலக்கச் சென்ற கீர்த்திகாவின் வலது கையில் சதீஷ் பலமாக கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளான். கர்ப்பிணி பெண் கீர்த்திகாவின் கையில் கத்தி ஆழமாக பாய்ந்ததால் அவர் உடனடியாக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார். அங்கு மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்து கத்தியை அகற்றினர். கீர்த்திகா நிறைமாத கர்ப்பிணி என்பதால் அவர் மேல் சிகிச்சைக்காக வேலூர் பென்ட்லாண்ட் அரசு பல்முக உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தலையில் காயமடைந்த சக்திவேலும் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் குறித்து வேலூர் தெற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கர்ப்பிணி பெண்ணை கத்தியால் குத்திய சதீஷ் மற்றும் அவனுடைய தந்தை சரவணன் ஆகிய இருவரையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். விளையாட்டு வினையானதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல முன்விரோதத்தால் கர்ப்பிணி பெண் தாக்கப்பட்ட இச்சம்பவம் வேலூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. Signing off, Voice of Vellore செய்திகளுக்காக உங்களுடன் பிராங்க்லின்.